அனைவருக்கும் வணக்கம். இது மீட்டு TNPSC. நம்ம நிறைய வந்து இந்த வீடியோலாம் போடுவோம். இது எதுக்கு இதெல்லாம் ஷார்ட்ஸ்ன்னு சும்மா நீங்களே கண்டுபிடிங்கன்னு போடுறாப்புல அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. TNPSCயில் வந்து நீங்கள் நான் நினைக்கலாம் எல்லா கொஸ்டினும் ஈஸியாக தான் TNPSCயில் கேட்பாங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது முக்கியமான டிப்ஸ், இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பாக. ஏன்னா எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க ஏதோ TNPSCனா ஏதோ கஷ்டமான கொஸ்டின் நிறைய படிக்கணுன்ட்டு. ஆனால் உங்களுக்கு ஈஸியான கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் அதில் தான் நீங்கள் தப்பு பண்ணிருவீங்க. அங்கே பார்க்கக்குள்ள உங்களுக்கு 180 கொஸ்டின் கரெக்டாக எழுதுன மாதிரிக்கே நினச்சிக்கிட்டு வருவீங்க. இங்கே நம்மளுக்கெல்லாம் வேலை கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங்கில் வருவீங்க. ஆனால் இங்கே வந்தாக்க பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா தப்பு தப்பு தப்பாக ஆகிட்டே இருக்கும். அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அனுபவப்பட்டது தான். அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து TNPSCயில் கழிச்சு கட்டுறதுக்காக என்ன பண்ணுவாங்கனாக்கா, நீங்கள் நல்லா படிச்சுட்டு போவீங்க. கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலையின் அடிப்பீடத்தின் உயரம் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எல்லாமே 38 தெரியும் உங்களுக்கு கண்ணில். ஆனால் அது மீட்டரா அடியா இதான்னு உங்களுக்கு அறவே தெரியாது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 38 மீட்ரு அடின்னா அதில் கூட குழம்பி கூட சில பேர் தப்பா எழுதுவாங்க. சில பேர் பார்த்தோன்னே 38 மீட்டர் ஏன்னு அடிச்சிருவாங்க. அடிச்சதுக்கு பிறகு தான் தெரியும் அது மீட்டரில் இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் மாற்ற முடியாது. 3.8 அடியே அடிப்பாங்க. இதுமாரி தான் TNPSCயில் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் திருவள்ளுவர் சிலை அடிப்பீடத்தின் உயரம் வந்து 38 அடி. அடிப்பீடத்தின் உயரம் வந்து 38 அடி. ஷார்ட்ஸில் எதுக்கு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இதுமாரி சில இதெல்லாம் இருக்கும். அதில் சிலது நீங்கள் வந்து திடீர்னு ஒரு ஸ்டிமுலேட் பண்ணி விடுறதுக்கு தான். டக்குன்னு உங்களுக்கு ஒரு இது தெரியாமல் கூட இருக்கும். ஒரு ஒன்று விட எடுத்து பார்ப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு செகண்டில் நீங்கள் கண்ட வீடியோ பார்க்குறது பார்க்கட்டும் அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்ஸ் போடுறோம். இது பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நிறைய ஷார்ட்ஸில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து TNPSC syllabus based உங்களுக்கு கொஸ்டின்ஸ் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். திருவள்ளுவர் திருக்குறளை பற்றிய செய்திகள்னு ஒரு சிலபஸ் இருக்கிறது தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் வந்து டி. ஃபர்ஸ்ட் எடுக்கும் நிறைய பேர் 38 மீட்டரில் வந்து 1 லட்சம் பேர் எழுதுவீங்க, 1 லட்சம் பேர் காணாம போடுவீங்க. அதனால தான் வந்து இதுமாரி TNPSCயில் கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது இன்னொரு கொஸ்டின்ஸ் ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். இந்த கன்னியாகுமரி சிலை திருவள்ளுவர் சிலையின் அடிப்பீடத்தின் உயரம் என்ன? கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலையின் அடிப்பீடத்தின் உயரம் என்ன? அடிப்பீடத்தோட உயரம் வந்து 38 அடி. இதுதான் சரியான ஆன்சர். அதுக்கு அடுத்து இன்னொரு கொஸ்டின்ஸ் அதே மாதிரி பார்ப்போம். இதே மாதிரி கொஸ்டின் நிறைய நம்ம ஷார்ட்ஸ்லேயே அப்லோடு பண்ணுறோம். இருந்தாலும் நீங்கள் ஷார்ட்ஸை பார்க்கக்குள்ள எதுக்காக அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் இந்த ஒரு ஒன்றோட எடுத்து நீங்களே கண்டுபிடிங்கள்னு தலைப்பில் ஏன் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன்னாக்கா, உங்களுக்கு அப்போ தான் வந்து இப்போ ஒரு அதை பார்க்கணும்னு தோணும். நான் பதில் சொல்லிட்டேன்னா அப்படியே மறந்துடுவீங்க நீங்கள். அதான் தெரியாத ஒரு கொஸ்டின் நீங்கள் பார்க்க உள்ள இல்லை ஒரு மைண்டை உங்களுக்கு ஒரு திருப்பி நினைவுபடுத்துறதுக்காக, நல்லா தெரிஞ்சிருக்க அந்த கொஸ்டின் ரீகால் பண்ணுறதுக்காக தான் அது மாதிரியே ஒரு அமைப்பு போடுறேன். பதில் சொல்லலாம், ஆனால் சொல்லக்கூடாமல் பண்ணாக்கா உங்களுக்கு நல்லா தேடுவீங்க. போய் ஒரு இது தெரியாத கொஸ்டினை போய் தேடுவீங்க. இல்லை ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம். இதுமாரி ஒரு கொஸ்டின் வந்து அரைஸ் பண்ணுறது உங்களுக்கு இது பண்ணலாம் அப்படிங்கிறது, மோட்டிவேட் பண்ணலாம், ஸ்டிமுலேட் பண்ணிடலாம் அப்படிங்கிறது. ஜஸ்ட்டு ஸ்டிமுலேஷன் தான் இதோட இப்போ இது, அவ்வளோதான். ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். அடுத்தது வந்து இதுமாரி கொஸ்டின்ஸில் வந்து பார்த்துங்க. இதுமாரி எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஆனால் ஈஸியான கொஸ்டின் தான். TNPSCனா ஈஸியான கொஸ்டின் தான். ஆனால் இதுமாரி உங்களை இது பண்ணுறதுக்கு ரொம்ப இது பண்ணுவாங்க. ரொம்ப ஃபஸ்ட் எடுக்கும் நல்லா அப்சர்வ் பண்ணணும், இதுதான் முக்கியம். வள்ளுவர் கோட்டம் கட்டுமானம் பணிகள் நிறைவேற்ற ஆண்டு, கட்டுமான பணி நிறைவுற்ற ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் எடுக்கும் 76 தான் பார்ப்போம், 8 மறந்துருவோம், பார்த்துருக்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் எடுக்கும் ஏன்னு குறிச்சிருவோம், அப்புறம் தான் தெரியும் 1876 குறிச்சிட்டோன்னு. 1878, 1990, 1976. இதில் வந்து 1976 தான் சரியான ஆன்சரு.
இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஃபஸ்ட்டு 1876 குறிச்சிட்டு வீட்டில் வந்து பார்க்கலாம், இல்லை அங்கேயே நீங்கள் தப்பு பண்ணிட்டதை உணரலாம். இதுமாரி தப்புகள் வரும் அப்படிங்கிறது இந்த ஷார்ட்ஸ் போடுறதோட நோக்கம் வந்து நீங்கள் எப்படி கரெக்டாக துல்லியமாக இது பண்ணுறீங்களா அப்படிங்கிறதுக்காக நம்ம பார்க்குறோம். இதோட ஆன்சர் வந்து 1976. சில பேர் 1876 குறிக்கட்டும் அப்படிங்கிறது தான் TNPSC இதுமாரி பண்ணுறாங்க. இதை வந்து நீங்கள் நல்லா இது பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு முறைக்கு ரெண்டு முறை படிச்சுக்கிட்டு அதுக்கும் பிறகு ஆன்சர் பண்ணுங்கள். இது வந்து நீங்கள் இதை வந்து எளிதாக நினைக்காதீங்க இந்த மாதிரி விஷயத்தை. ஏன்னா வந்து ரொம்ப எளிமையான கொஸ்டின் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் அதில் தான் வந்து ஒரு சின்ன இது வச்சுருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியாது. அதான் இதுமாரி தான் TNPSC பொறுத்த வரைக்கும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. எப்படின்னா அதில் எப்படி உங்களை வந்து நீங்கள் டக்குன்னு நீங்கள் உங்களை இது பண்ணி விடுறதுக்காக தான் அதுமாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. இருக்கிற சிலபஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஈஸியாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டுலாம் போக முடியாது. இதுமாரி வந்து ஈஸி தான், கொஸ்டின் ஈஸி தான், ஆனால் நம்ம அப்சர்வ் பண்ணுறது இதுமாரி அப்சர்வ் பண்ணுவோம். இதில் சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1976 சரியான ஆன்சர் இதுதான். இதுமாரியே கொஸ்டின்ஸ் வந்து நிறைவுற்ற ஆண்டு, கட்டுமான பணி தொடங்கிய ஆண்டு வந்து 1973. இது நம்ம ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். Thank you for வாட்சிங். நன்றி நன்றி. தொடர்ந்து இது பண்ணுங்கள். யார் யார் இணையணுமோ நம்மளோட இணைஞ்சிங்க. Thank you for வாட்சிங். இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க.